Guys, welcome to our channel. So இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ அப்படின்னா, கப்பை, அதாவது மரவள்ளி கிழங்கு, அதுக்கேற்ற மாதிரி கேரளா ஸ்டைலில் மீன் கறி எப்படி வைக்கிறதுன்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹாஃப் கேஜி மீனில் எப்படி மீன் குழம்பு செய்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாம். இது கேரளா ஸ்டைலு, எங்கள் அண்ணியோட ரெசிபி. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மீன் குழம்பு வந்து சட்டியில் வச்சா தான் டேஸ்ட்டு. ஸோ சட்டி நம்ம ப்ரீ ஹீட் பண்ணி எண்ணெய் ஊற்றியாச்சு. எண்ணெய் சூடாயிடுச்சு. இப்போ கடுகு போட்டுக்கலாம். இப்போது பச்சை மிளகாவும் வெங்காயம் சேர்த்துக்கலாம். இப்போது இன்னும் அது வதங்கணும். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம ஹோம்மேடாக அரைச்சது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இது கொஞ்சமாக போட்டுக்கலாம். நிறைய வேண்டாம், கொஞ்சமாக போதும். ஸோ இதோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் இதையும் நல்லா வதக்கிக்கலாம். வதங்கினா தான் தக்காளி வெங்காயம் வதங்குறதுல தான் டேஸ்ட் வரும். சரி, இது வதங்கட்டும். இப்போது ஹாஃப் டீஸ்பூன் மஞ்சள் பொடி போட்டுக்கலாம். இது கூடவே நம்ம வீட்டிலே அரைச்ச மிளகு பொடி சேர்த்துக்கலாம். இது வந்து குழந்தைங்கள்லாம் சாப்பிட்றனால 1.5 ஸ்பூன் தான் போடுறேன். இப்போ இதில் நல்லா எண்ணெயிலேயே இந்த மசாலாவை நம்ம நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். அடுப்பு லோ ஃப்ளேமில் வச்சுக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா இது பண்ணிக்கணும். இது கூட நம்ம கட் பண்ணி வச்சுருக்க தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். இனி தக்காளி நல்லா வதங்கணும். இந்த மசாலாவை கூட நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. தக்காளி நல்லா மசிஞ்சு வரணும். இப்போது தக்காளி நல்லா மசிஞ்சு பாருங்கள். இப்போ நம்ம புளி தண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம தேங்காய் அரைச்சி ஊற்றி தான் குழம்பு வைக்க போகிறோம். அதனால் புளி தண்ணி கொஞ்சம் கம்மியாக ஊற்றினா போதும். குழம்புக்கு தேவையான தண்ணி இப்போ ஊற்றிருக்கோம். கேரளா ஸ்டைலில் மீன் குழம்புனால மீன் குழம்புக்கும் மரவள்ளி கிழங்குக்கும் தான் சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ அதுக்காக தான் நம்ம அந்த குழம்பு செஞ்சிட்ருக்கோம். இப்போ இதில் தேங்காய் அரைச்சி ஊற்றணும். வாங்க அதை எப்படி அரைக்கிறதுன்னு பார்த்துடலாம். ஹாஃப் மூடி தேங்காய், அப்புறம் கொஞ்சம் ஜீரகம் போட்டிருக்கோம் ஃப்ளேவருக்காக. இதை அரைச்சி பேஸ்ட் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா பேஸ்ட் பண்ணுறதுக்கு அரைச்சாச்சு. இனி இது மாற்றி வச்சிடலாம். குழம்பு நல்லா கொதிஞ்சிருச்சு. இப்போ நம்ம நல்லா க்ளீன் பண்ணி வெட்டி துண்டு துண்டாக வச்சுருக்க மீன் கஷ்டத்தை அதில் போட்டுக்கலாம். இதில் தலையும் இருக்குது, தலையும் டேஸ்ட்டாக இருக்கும். அதனால தான் அதில் ஆட் பண்ணுறோம். இப்போது மசாலா இது வந்து மீனில் நல்லா இறங்கணும். ஸோ அதனால் நல்லா கிண்டிட்டு ஒரு மூடி போட்டு கொஞ்சம் வேக வச்சிடலாம். அதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காய் பேஸ்ட்டு ஊற்றிக்கலாம். மூடி போட்டு மூடிடலாம்.
மீன் குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. மீன் நல்லா வெந்திருக்கு. இப்போது நல்லா பாருங்கள், எண்ணெய் திரிஞ்சு வந்திருக்கு. ஸோ இப்போது தேங்காய் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்ச தேங்காய், அரை மூடி தேங்காய் ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி கப்பைக்கு வந்து சொதி தேவை. ஸோ அதனால் இன்னும் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா மூடி வச்சோம்னா இது கொதிச்சுன்னா நம்மளுக்கு கப்பைக்கு தேவையான மீன் கேரளா ஸ்டைல் meen karri ரெடி ஆயிரும். இப்போ குழம்பு நல்லா மூடி வச்சு கொதி வைக்கலாம். கொதி வந்ததுக்கப்புறம் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ கப்பையும் மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. வாங்க சாப்பிட்டு பார்க்கலாம். இந்த மாதிரி கப்பையும் மீன் குழம்பு எத்தனை பேர் சாப்பிட்ருக்கீங்கன்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். Thanks for வாட்சிங்.